Hello friends, welcome to Falaks Kitchen. இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான மண்ணீரல் வறுவல் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பீஃப் மண்ணீரல் வறுவல் செய்ய தேவையான Ingredients: அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை table spoon chicken sixty five masala, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அரை கிலோ பீஃப் மண்ணீரல் எடுத்து வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், தேவையான அளவு எண்ணெய். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மண்ணீரலை வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை எடுத்துக்கலாம். அதில் வாஷ் பண்ணி வச்ச மண்ணீரல் எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது மிக்ஸ் பண்ணி இது வேக வைக்கலாம். இது வேக வைக்கும் போதே நம்ம மசாலா சேர்த்தா மண்ணீரலோட இந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து கலந்துருக்கும். இப்போ நம்ம ஆறு விசில் கொடுக்கலாம். இப்போ நம்ம குக்கர் ஆன் பண்ணியாச்சு. ஒரு ஆறு விசில் கொடுத்து வேக வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆறு விசில் கொடுத்து நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் ஸ்டவ். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்றதுக்காக நம்ம தவா வச்சுக்கலாம். அதுல வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதில் மண்ணீரல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இதை வந்து சுவரொட்டி கூட சொல்லுவாங்க. இதே மாதிரி ஆட்டு மண்ணீரல்ல கூட இது செய்யலாம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் ஒரே மா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியா ஹெல்த்தியே கூட. உடம்புல ரத்தம் கம்மியா இருந்தா கூட இது சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது டாக் இது பார்த்தீங்கன்னா டாக்டர் கூட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம பீஃப் மண்ணீரல் வறுவல் ரெடி. சூடான சுவையான நம்ம பீஃப் மண்ணீரல் வறுவல் ரெடி. இந்த மாதிரி நம்ம ஆட்டு மண்ணீரல்ல கூட இதே மாதிரி செஞ்சீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதே மாதிரி நீங்களே செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.